நிறைய பேருக்கு சகுனம் பார்த்து செ ஒரு ஒரு விஷயம் ஆரம்பிப்பாங்க. நம்ம வெளியில் போகும்போது ஒரு நல்ல ஒரு, அதாவது கல்யாணம் ஆனவங்க ஒரு பெண் அந்த மாதிரி குறுக்க போனால் நல்லது. சிலர் வந்து பூனையை பார்ப்பாங்க, பூனை குறுக்க போனால் நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. சில தடங்கள் வரும். சிலர் கிளம்பும்போது என்ன பண்ணுவாங்கன்னா செப்பல் போடுவாங்க. செப்பல் போட்டால் டக்குன்னு செப்பல் போட முடியாது, அப்படியே திரும்பவும் ஸ்லிப் ஆகும், இது ஸ்லிப்பரே ஸ்லிப் ஆகும், அது மாதிரி மாறும். இதெல்லாம் என்னன்னு கேட்டால் அவசரத்தில் அந்த மாதிரி செய்கிற அவசரத்தில் செய்கிறது கிடையாது. பொறுமையாக கிளம்பும்போது இந்த மாதிரி சில சில நேரங்கள் வீட்டுக்குள்ளே பூனை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குங்க, நாங்கள் வீட்டில் பூனை வளர்க்கலைங்க, பூனை வந்துக்கிட்டே இருக்க அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, ஒரு நல்ல நிகழ்வு நடக்க போகிறது, உங்களுக்கு பொருளாதாரம் உயரப் போகிறது, ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு மேபி அது நீங்கள் எதுவானாலும் இருக்கலாம், ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு பிரபஞ்சம் நமக்கு நல்லதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்ல விஷயம் தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதை புரிஞ்சுப்போம், புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்கள் செய்ய ஆரம்பிப்போம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நிறைய பேருக்கு சகுனம் பார்த்து செ ஒரு ஒரு விஷயம் ஆரம்பிப்பாங்க. நம்ம வெளியில் போகும்போது ஒரு நல்ல ஒரு, அதாவது கல்யாணம் ஆனவங்க ஒரு பெண் அந்த மாதிரி குறுக்க போனால் நல்லது. சிலர் வந்து பூனையை பார்ப்பாங்க, பூனை குறுக்க போனால் நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆக்சுவலாக பூனை குறுக்க போகிறது, அதுவும் முக்கியமாக கருப்பு பூனை குறுக்க போச்சுன்னா நல்லது இல்லைன்னு அர்த்தம் கிடையாதுங்க. நமக்கு ஏதோ ஒரு விஷயம் அங்கே நடக்க போகிறது ஃப்யூச்சரில், நம்ம ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை அந்த விஷயம் எந்த விஷயத்துக்காக நம்ம கிளம்புறோமோ அந்த விஷயம் நடக்காமல் இருக்கிறதோ, ஏதோ ஒரு விஷயம் நம்ம தடங்களாக இருக்கக்கூடியதுக்கு முன்னாடியே நமக்கு பிரபஞ்சம் நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுற ஒரு முறை தான். அதாவது இன்ட்யூஷன் சொல்லுவாங்க பாருங்க, நம்ம நமக்குள்ளேயே நமக்கு செஞ்சால் இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும்னு சொல்லி நமக்குள்ளேயே இன்ட்யூஷன் தோணும் பாருங்க. அந்த இன்ட்யூஷன் நம்ம கேட்கல, நம்ம மனசுக்குள்ளே தோணுது, அதை நம்ம கேட்காம இருக்கிறோம். சில தடங்கள் வரும். சிலர் கிளம்பும்போது என்ன பண்ணுவாங்கன்னா செப்பல் போடுவாங்க. செப்பல் போட்டால் டக்குன்னு செப்பல் போட முடியாது, அப்படியே திரும்பவும் ஸ்லிப் ஆகும், இது ஸ்லிப்பரே ஸ்லிப் ஆகும், அது மாதிரி மாறும். இதெல்லாம் என்னன்னு கேட்டால் அவசரத்தில் அந்த மாதிரி செய்கிற அவசரத்தில் செய்கிறது கிடையாது. பொறுமையாக கிளம்பும்போது இந்த மாதிரி சில சில நேரங்களில் நடக்கும். இன்றைக்கி காலையில் கூடங்க நான் இப்போ கார் எடுத்துகிட்டு கிளம்பும்போது கார் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன், ரெண்டு பசுமாடு வந்து முன்னாடி நின்றுக்கிட்டாங்க, நகர விடலை. என்ன அந்த பக்கமும் போக விடல, இந்த பக்கமும் போக விடல, கொஞ்சம் நவுந்துக்கோங்க நவுந்துக்கோங்கன்னு சொன்னா பக்கத்துலேயே வந்து நிற்கிறாங்க, என் கூடவே வந்து நிற்கிறாங்க. சரி ஓகே, அவங்ககிட்ட சொன்னேன், இந்த பாருங்கப்பா உங்களுக்கு வாழைப்பழம் கொண்டு வந்து தரேன், கொஞ்சம் விடுங்க, நான் வீட்டுக்கு போய் தான் வாழைப்பழம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு கொஞ்சம் நவுந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கார் எடுக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அளவே பண்ணாங்க, நவுந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இது எல்லாமே பிரபஞ்சம் நமக்கு த கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன். சரிங்களா? அப்போ மேபி அது ஒரு பெருசாக ஒன்றும் டைம் ஆகலைங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் ஆச்சு. சரிங்களா? இப்போ அவசரமாக தான் நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த ரெண்டு மூணு நிமிஷங்கிறது மேபி வந்து ஒரு பெரிய வேற ஏதாவது தேவையில்லாத நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். பிரபஞ்சம் இந்த பசுமாடு மூலயமா இப்போ தடுத்துட்டாங்க. அதே மாதிரி பூனையும் ச வர குறுக்க வர சகுனம் வந்து பூனை குறுக்க வர சகுனம் சரியில்லை கிடையாது, ஏதோ விஷயம் அங்கே நடக்க போகிறது, அதை முன்னாடியே நீங்கள் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்கன்னு சொல்றதுக்காகத்தான் பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் தான். இதை நல்ல விஷயமா நீங்கள் எடுத்துக்கோங்க.
சரிங்களா? இப்போ நீங்கள் வெளில கிளம்புறீங்க, பூனை குறுக்க போச்சு அப்படின்னா வண்டி அப்படியே வண்டியில் காரில் போறீங்கன்னா அப்படியே ஓரமாக நிறுத்திடுங்க. பைக்கில் போனால் ஓரமாக நிறுத்திடுங்க. இப்போ நடந்த மாதிரி அப்படியே ஓரமாக நின்றுடுங்க. முடிஞ்சால் வீட்டு பக்கத்தில் தான் வீட்டுக்கு போயிட்டு ஒரு கிளாஸ் உட்காந்து நிதானமாக ரிலாக்ஸாக ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிங்க. குடிச்சிட்டு பொறுமையாக அதுக்கப்புறம் கிளம்புங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் செகண்ட்ஸ், ஒரு ஆக்சிடென்ட்டுங்கிறது செகண்டில் நடக்கிறதாங்க. அதனால நமக்கு எதையுமே சகுன தடை கிடையாது, நமக்கு பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய விஷயம்தான். அதனால பொறுமையாக தண்ணி குடிச்சிட்டு பொறுமையாக ரிலாக்ஸாக கிளம்புங்க. மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே பா இறைவா, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை ப்ரே பண்ணிக்கோங்க. இப்போ இறைவா இந்த விஷயத்துக்காக நான் போயிட்டு இருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி அவங்கக்கிட்ட சரணாகதி அடைஞ்சு நீங்கள் அப்படியே கிளம்புங்க. சரிங்களா? சரி, இது ஒன்று. பூனை குறுக்க போனால் நல்லது, இனிமேல் சகுன தடையாக நினைக்காதீங்க. அடுத்தது, வீட்டுக்குள்ளே பூனை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குங்க, நாங்கள் வீட்டில் பூனை வளர்க்கலைங்க, பூனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, ஒரு நல்ல நிகழ்வு நடக்க போகிறது, உங்களுக்கு பொருளாதாரம் உயரப் போகிறது, ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு மேபி அது நீங்கள் எதுவானாலும் இருக்கலாம், ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு வேலை உயர்வாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கும். ஒரு நல்ல விஷயம் வீட்டுக்குள்ளே நடக்க போகுதுன்றதான் சகுனம் தான் இது. பூனை அடிக்கடி வீட்டுக்குள்ளே வந்துட்டு போகிறது. அதே வீட்டுக்குள்ளே பூனை குட்டி போட்டிருக்கு, வீட்டு பக்கத்தில் குட்டி போட்டிருக்கு, நான் அடிக்கடி பார்க்குறேங்க அப்படின்னு இருந்தாலும் அதுவும் நல்ல சகுனம் தான். உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதே நைட்டோ இல்லை பகல் நேரத்துலையோ நீங்கள் வீட்டில் இருக்கும்போது பூனை அழுகுற சத்தம் கேட்கும், ஒரு மாதிரி கத்துற சத்தம் கேட்கும். இந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நல்லது இல்லாத நிகழ்வு ஏதோ நடக்க போகிறது முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. மேபி உடம்பு சரியில்லாம போகலாம், ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பிரபஞ்சம் எதற்கு முன்னாடியே நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க தெரியுங்களா? நம்ம அதை சரி பண்ணுவதற்காகத்தான். அப்போ வீட்டில் யாராவது உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்றதா அவங்கள உடனே ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறதோ, இல்லை அவங்களுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதோ, ஹீலிங் கொடுக்குறதோ, acupuncture treatment, Varma treatment, reiki healing அந்த மாதிரி எது கொடுக்குறதோ, அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கரெக்டாக கொடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. வயசானவங்க இருந்தாலும் அவங்களை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா பூனை அழுகுற சத்தம், நாய் அழுகுற சத்தம் அப்படி சொல்லுவாங்க, பூனை அழுகுற சத்தம் அதே மாதிரி தான். அந்த மாதிரி பத்திரமா பார்த்துக்கோங்க. சப்போஸ் எங்கள் வீட்டில் எல்லாரும் சின்ன பசங்களாங்க இருக்கும் அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்கள். எங்கே போனாலும் கார், பைக்கில், பஸ்ஸில் எங்கே போனாலும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்கள். ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் பிரபஞ்சம் நமக்கு சொல்கிறாங்க, சரியாக புரிய மாட்டாங்க, இருந்தாலும் நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கோமோ அவ்வளோ நமக்கு நல்லது. பிரபஞ்சம் சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுப்போம். சரி, ஓகே. இதே கருப்பு பூனை வருதுங்க எங்கள் வீட்டுக்கு. கருப்பு பூனை வந்து எங்கள் வீட்டு முன்னாடி வந்து படுத்துருக்குங்க, அமைதியாக இருக்குங்க, அது பாட்டுக்கு அமைதியாக படுத்துருக்கு, எதுவுமே செய்ய மாட்டேங்குது, சத்தமும் போட மாட்டேங்குது, ஏந்திரிச்சும் போக மாட்டேங்குது, அப்படியே படுத்துருக்கு அப்படின்னா கருப்பு பூனையாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேறு எந்த கலர் பூனையாக இருந்தாலும் சரி, முக்கியமாக கருப்பு பூனை அந்த மாதிரி இருக்குது. நான் அடிக்கடி பார்க்குறேன் வீட்டை. நான் வந்து ஃப்ளாட் சிஸ்டத்தில் பத்தாவது மாடியில் இருக்கேங்க, அங்கேருந்து கீழே இறங்கி போகிறேன், வாசலில் படுத்துருக்கு. எங்கள் கேட் ஓப்பன் பண்ண வாசலில் படுத்துருக்கு. இல்லை கொஞ்சமாக நான் அடிக்கடி அந்த கருப்பு பூனை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அமைதியாக படுத்துருக்கு. இல்லை ஒரு ஓரமாக ஏதோ ஒரு பூனை படுத்துருக்கு அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அதை தடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
புரியுதுங்களா? இப்போ நீங்கள் அடிக்கடி பூனை பார்க்குற, வீட்டில் பூனை வளர்க்குறாங்க அதனால வீட்டில் பூனை பார்க்குறேன், அது வேற. நம்ம வீட்டில் பூனை வளர்க்கலை, இருந்தாலும் அடிக்கடி இந்த மாதிரி பார்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை, நெகட்டிவான விஷயங்களை, தேவையில்லாத விஷயங்களை தடுக்குதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கோங்க. அதனால நல்லது தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ பூனை பார்க்குறதும் சரி, பூனை நம்ம வீட்டுக்கு வர்றதும் சரி, எதுவாக இருந்தாலும் பிரபஞ்சம் நமக்கு ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அது என்ன இன்ஃபர்மேஷன் புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த செயல்கள் நம்ம செய்யும் போது நிச்சயமாக நமக்கு தடைகள் நீங்க ஆரம்பிக்கும், நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ பிரபஞ்சம் நமக்கு நல்லது தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்ல விஷயம் தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதை புரிஞ்சுப்போம். புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்கள் செய்ய ஆரம்பிப்போம். நம்ம வாழ்க்கை நல்லபடியாக முன்னேறதுக்காக தான் பிரபஞ்சம் நமக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கோங்க, உங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கோங்க, உங்களுக்கு இஷ்டப்பட்ட கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லிக்கோங்க. நன்றி சொல்லி அதை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த செயல்கள் செய்வோம். நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சூப்பராக முன்னேற ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன்.